ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழும் மோகனாவும் டாக்டர்கிட்ட செக் பண்றதுக்காக வர்றாங்க. பாட்டி வந்து தமிழை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விடுறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. வந்ததும் மோகனா சொல்றாங்க, என்னோட மருமக முத தடவையா முழுகாம இருக்கா, நாங்க இப்போதான் ஸ்கேன் பண்றதுக்காக வர்றோம், டாக்டர் செக்கப்புக்கு கூட வரல, இப்போதான் மேடம் வர்றோம், ரெண்டாவது மாசம் முடிஞ்சு மூணாவது மாசம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா தமிழ் மாசமா இருக்கிற எல்லா டீட்டெயிலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரிம்மா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து ஸ்கேன் பண்ற ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு தமிழை செக் பண்றாங்க டாக்டர். தமிழை செக் பண்ணதுமே டாக்டருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிருது, முகம் மாறிடுது. டாக்டர் சொல்றாங்க, ஏமா நீ கொஞ்சம் வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வெளியே அனுப்பி வைக்கிறாங்க. தமிழுக்கு ஒரே குழப்பமாயிருது, என்னடா டாக்டரோட முகமே மாறிடுச்சே, செக் பண்ணவும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் குழப்பத்தோட வெளியே வந்து நிக்கிறாங்க. டாக்டர் வந்துட்டு செக் பண்ணிட்டு மோகனா கிட்ட போய் பேசுறாங்க. மோகனா கேக்குறாங்க, என்ன டாக்டர் குழந்தை எப்படி இருக்கு, நல்ல வளர்ச்சி இருக்கா குழந்தைக்கு, நாங்க என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன சாப்பிடணும் அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து ஆர்வத்தோட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா டாக்டர் சொல்லிட்டாங்க, உங்க மருமக மாசமா இல்ல, கர்ப்பமாவே கிடையாது, யாரு சொன்னா உங்க மருமக கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேக்குறாங்க. உடனே மோகனாவுக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்ன டாக்டர் சொல்றீங்க, அந்த பிள்ளைக்கு இப்ப ரெண்டாவது மாசம் முடிஞ்சு மூணாவது மாசமே ஆரம்பிச்சிருச்சு, நீங்க என்னன்னா கர்ப்பமா இல்லைன்னு சொல்றீங்க, இங்க நல்லா செக் பண்ணீங்களா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேக்குறாங்க. நான் தரவா செக் பண்ணிட்டேமா, எவ்வளோ பேஷண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன், நிறைய டெலிவரி எல்லாம் பார்த்துருக்கேன், உங்க மருமக கன்ஃபார்மா மாசமா இல்ல கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு மோகனாவுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிருது. வெளியே பாத்தீங்கன்னா தமிழ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த பக்கம் இருந்து செல்லப்பாண்டியும் வசந்தியும் ஓடி வந்து தமிழை கட்டி பிடிச்சி, தமிழ் உனக்கு ஒன்றும் இல்லையே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே தமிழ் சொல்றாங்க, ஏமா எதுக்கு நீ வந்த, ஏன் இப்ப அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேக்குறாங்க. இங்கிட்ட வா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை ஒரு பக்கமா கூட்டிட்டு போயிட்டு பேசுறாங்க. தமிழ், நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அழுதுகிட்டே சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, என்ன உண்மையை மறைச்ச அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. உடனே வசந்தி சொல்றாங்க, இல்ல தமிழ், நீ கர்ப்பமாவே இல்ல, நீ வந்துட்டு உன் மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் போய் சொல்லிட்டேன் அன்னைக்கு, உன் புருஷன் உன்னைய வெட்ட வந்தார் இல்லையா, அதனால அவர்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் நான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி எல்லா உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு தமிழுக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்னம்மா சொல்ற, நான் மாசமா இல்லையா, ஏமா இத கூட என்கிட்ட சொல்லல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா என் மேல உள்ள கோவம் எல்லாத்துக்கும் குறைஞ்சிட்டு வருது, இப்ப நீ இப்படி ஒரு பொய்ய சொல்லி வச்சிருக்க, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சா அவ்வளவுதான், இந்நேரம் அத்தை கிட்ட டாக்டரும் சொல்லியிருப்பாங்க, அவரே வந்து இந்த குழந்தைக்காக தான் என் மேல கொஞ்சம் இறக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த குடும்பமே இந்த குழந்தைய வச்சுதான் என்னைய வந்து இப்போ மன்னிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, இப்ப போயிட்டு நான் கர்ப்பமா இல்ல அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சா அவ்வளவுதான், மொத்தமா சேது மாமா வாழ்க்கையில இருந்தே என்னை விரட்டி விட்டுருவாங்கம்மா, ஏமா இப்படி ஒரு காரியத்தை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப நீ எதுவுமே சொல்லாம இருந்திருந்தா கூட இப்ப வந்து என் மேல கோபம் குறைஞ்சிருக்கும், இப்ப திரும்பவும் நான் பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா பாட்டி வந்துட்டு, என்னடா இந்த மோகனாவும் இந்த தமிழ் பிள்ளையும் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணா, நானும் அந்த புள்ள வரும் குழந்தைய பத்தின செய்தியை கேட்போம்னு நினைச்சா இன்னும் இவளுகளை காணா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிளை புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்ப பார்த்துட்டு சேது வர்றாரு. அடே சேது, தமிழும் மோகனாவும் ஆஸ்பத்திரிக்கு போனாங்கடா, இன்னும் காணாண்டா, என்ன ஆச்சுன்னு தெரியல, வாடா நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சேதுவை கூப்பிடுது. உடனே சேது சொல்றாரு, கிழவி உனக்கு வேற வேலை இல்லையா, சும்மா கடை, அவங்களா போயிட்டு பார்த்துட்டு வந்துருவாங்க, எதுக்கு இப்ப என்னைய கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. ஆனா பாட்டி விடாம சேதுவை வந்து அடம்பிடிச்சு கூட்டிட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்குள்ள நுழையிறாங்க. அங்கிட்டு இருந்து மோகனா அழுதுகிட்டு வர்றாங்க. மோகனா அழுதுகிட்டு வர்றத சேதுவும் பாட்டியும் பாத்துறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.